காலையில் 9 மணிக்கு வர வேண்டியவங்க சாயங்காலம் 3 மணிக்கு வர்றாங்கன்னா நான் வர்ற வரைக்கும் இவங்க இருப்பாங்கங்கிற அந்த திமிரு தான்.
3 மணி.
ஸோ இந்த ஆட்டிடியூடு தான் அவங்கள வந்து இந்த அளவுக்கு நடக்க வைக்குது. இல்லைங்க, நீங்கள் வரும்போது வந்து எல்லாரையும் பாருங்கள், நாங்கள் கிளம்புறோன்னு கிளம்பி வந்திருக்கணும். ஆனால் அப்படி கிளம்பி வர்ற அளவுக்கு இன்னைக்கு இவங்க ஒன்றும் பத்திரிகையாளர்களும் அப்படி இருக்கிறது இல்லை, இன்ஃப்ளூயன்சர்ஸும் அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ இதுதான் இவங்கெல்லாம் வந்து ஆட்டமாக ஆடுறதுக்கு ஒரு பெரிய காரணமாக.
அந்த பேட் கேர்ளோட டீசர் பாத்தீங்களா சார்? வெற்றிமாறனோட ப்ரொடக்ஷன் இருக்கு.
ஆனால் டீசர் பார்த்தேன், நிறைய சர்ச்சைகள் இருக்குது அதுக்குள்ள. பட் இது ஒரு பெரிய கலாச்சார கேடு, இதை எப்படி வெற்றிமாறன் அனுமதிச்சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் இங்கே கொஸ்டின் எழுப்புறாங்க. இப்போ கடைசியாக நயன்தாரா பெயரில் வெளியான ஒரு கடிதம் இருக்குல்ல, அதில் வந்து ஓம் நமச்சிவாயான்னு ஆரம்பிச்சு அவங்க தனுஷை வந்து அந்த அளவுக்கு காயப்படுத்தியிருக்காங்க.
ம் ம்
என்னை இவ்வளவு தூரம் நீங்கள் டார்ச்சர் பண்ணீங்களோ உங்களை நான் விட மாட்டேங்கிறது தான் அது பின்னால் இருக்கிறது. பட் இதில் அநேகமாக தனுஷ் தான் வெற்றி அடைவாருங்கிற மாதிரி தான் சூழல். ஜெயம் ரவி வந்து இப்போ வரிசையாக படங்கள் கமிட் ஆகிட்டே இருக்காரு. ஏன்னா இப்போ நடுவில் வந்து ஒரு பெரிய செட்பேக் ஆயிருச்சு, கதை கேட்கிற உரிமை கூட அவர்கிட்ட இல்லைங்கிற மாதிரிலாம் அவர் சொன்னார்.
ம்.
இப்போ எல்லாமே கிளியராக ஒரு புது ஜெயம் ரவியாக வந்திருக்காரு. அதான் இப்போ ரவி மோகனாக மாறிட்டார்.
இப்ப ரஜினி கூலி படம், ஜெயிலர் 2, அதற்கப்புறமாக அட்லியோட டைரக்ஷன்ல ஒரு படம், அதாவது சல்மான் கானும் ரஜினியும் இணைந்த ஒரு காம்போல ஒரு படம் அப்டேட் கொடுத்திருக்காரு.
சல்மான் கானுக்கும் அட்லிக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கு. ரஜினியை வைத்து ஒரு படம் பண்ணணுங்கிற ஆசை அவருக்கு நீண்ட காலமா இருக்கு. இந்த படத்துல வந்து ரெண்டு பேரும் இணைந்தால் அவர் இங்க சவுத்துலயும் ஒரு பெரிய ஹிட் அடிக்கும், நார்த்லயும் ஒரு பெரிய ஹிட் அடிக்கும்.
காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அந்தணன் சார் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட சினிமா அப்டேட்ஸை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓ, சாவா படத்தப்போ ரஷ்மிகா மந்தானா வந்து நடக்க முடியாம வந்து வந்திருப்பாங்க, அந்த ப்ரொமோஷன் விழாவில் வந்து கலந்துருப்பாங்க. அதை அப்படியே நம்ம ஆளுங்க கம்பேர் பண்ணி நயன்தாரா கொண்டு வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு என்ன அவங்க நடிச்ச ஒரு படமா இருந்தாலுமே ப்ரொமோஷன் விழாக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா வந்து அவங்களோட இந்த ஃபெமினைன் விஸ்பர் கான்ட்ராக்ட் அந்த ஒரு பிசினஸ் வந்து ப்ரொமோட் பண்றதுக்கு மட்டும் அவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் போணுச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஒரு ஷோல வந்துட்டு இன்ஃபுளுன்ஸுக்கு வந்து அதிகமா மரியாதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு நீங்களே நிறைய விஷயங்கள் வந்து நயன்தாரா பத்தி ஷேர் பண்ணிருக்கீங்க. ஸோ அதெல்லாமே வந்து இப்போ முழுக்க முழுக்க உண்மை அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ இது உண்மையா? அங்க நடந்தது என்ன சார்?
இல்லைங்க, நயன்தாராவை பொறுத்தளவுக்கு ஒரு நீண்ட காலமாக அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, எந்த ப்ரொமோஷனுக்கும் நான் வரமாட்டேன் அப்படிங்கிறது. அதை தாண்டி தான் அவங்களை இங்கே வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நயன்தாராவுக்காக எங்கேயாவது படம் ஓடி அது ஒரு பெரிய ஹிட்டாக இருந்ததுன்னா அவங்க சொல்கிற அந்த முடிவை வந்து இவங்க ஏற்றுக்கலாம். நயன்தாராவுக்காக இது வரைக்கும் ஒரு படமும் ஓடினது கிடையாது. ஏதோ ஒரு படத்தில் ஓடுற படத்தில் அவங்க இருந்திருப்பாங்க. அதனால் வந்து அவங்கள வந்து அவங்களே அவங்கள ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி லேடி சூப்பர் ஸ்டார்னு அவங்க போட வச்சு, ஸோ இப்படி தான் வந்து அந்த இடத்துக்கு வந்தாங்க. இதை வந்து இங்கே இருக்கிற திரையுலகமே சரியாக புரிஞ்சுக்காம அதற்கு பின்னால் இருக்கிற சூழ்ச்சியெல்லாம் அவங்க பார்க்காம அவங்கள நிஜமாவே சூப்பர் ஸ்டார்னு நினச்சி அதிக சம்பளம் கொடுத்தாங்க. கடைசியில் எந்த படமுமே இப்போ ரீசெண்டாக அவங்க படம் ஓடவே இல்லை. கடைசியாக அவங்க நடித்து ஓடின படம் வந்து நானும் ரவுடி தான் நினைக்கிறேன். இல்லைன்னா அதாவது நயன்தாராவுக்கு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். இப்போ விஸ்வாசம்லாம் பெரிய ஹிட்டு, ஆனால் அது அஜித்துக்காக ஓடின படமா தவிர நயன்தாராவுக்காக ஓடின படம் கிடையாது.
ஆமா ஆமா.
ஆனால் நானும் ரவுடிதான் படத்தில் நயன்தாராவுக்கு வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஸோ அதனால அதை நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க படம் ஒன்றும் பெருசாக போனதா எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் எதுக்கு இவ்வளோ சம்பளம் அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு நமக்கு புரியல. ஸோ இந்த ஆட்டிடியூடு தான் அவங்கள வந்து இந்த அளவுக்கு நடக்க வைக்குது. இப்போ இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாருமே இருக்கும் பொழுது காலையில் 9 மணிக்கு வர வேண்டியவங்க சாயங்காலம் 3 மணிக்கு வர்றாங்கன்னா நான் வர்ற வரைக்கும் இவங்க இருப்பாங்கங்கிற அந்த திமிரு தான்.
3 மணி.
அப்போ இவங்க என்ன பண்ணணும், இல்லைங்க நீங்கள் வரும்போது வந்து எல்லாரையும் பாருங்கள், நாங்கள் கிளம்புறோன்னு கிளம்பி வந்திருக்கணும். ஆனால் அப்படி கிளம்பி வர்ற அளவுக்கு இன்னைக்கு இவங்க ஒன்றும் பத்திரிகையாளர்களும் அப்படி இருக்கிறது இல்லை. நிறைய உழைப்போட ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கிற இன்ஃப்ளூயன்சஸ் தான் அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ இதுதான் இவங்கெல்லாம் வந்து ஆட்டமாக ஆடுறதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கு.
அதே போல வந்துட்டு அந்த ஒரு இன்சிடென்ட்ல, அந்த ஒரு நிகழ்வு நடந்த கூட இன்சிடென்ட் வந்து ஒரு இன்ஃபுளுயன்ஸ் வந்து வீடியோவா எடுத்து போட்டிருக்காரு அவருடைய யூடியூப் சேனல். அதை பார்த்ததுக்கு அப்புறமாக இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிடுங்க, இது வந்து என்னோட அந்த ப்ராடக்ட் நேம் வந்துட்டு சேல் ஆகிறது வந்து ரொம்ப இதாயிடும், டெலீட் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுமே வந்துட்டு ப்ராடக்ட் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எதுவுமே இதுல இல்லை மேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா வந்து இந்த இன்ஃபுளுன்ஸை மதிக்காதது அந்த மாதிரி சம்திங் அந்த விஷுவல் அங்க இருந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கான வருமானத்தையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, இது உண்மையா? ஏன்னா அவரே வந்து சொல்லியிருக்காரு.
எனக்கு தெரியலங்க, நான் பெரும்பாலும் இந்த இன்ஃப்ளூயன்சஸ் இதெல்லாம் நான் போய் பார்க்கறது இல்லை, எனக்கு அது தெரியல. பட் இதை ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட இன்ஃப்ளூயன்சர் ஒருத்தர் வந்து அந்த சம்பவத்தை சொன்னதுனால அதை எனக்கு பல பேர் அனுப்பிச்சு வச்சாங்க.
ஆமா ஆமா.
சார் நயன்தாரா பற்றி பேசியிருக்காரு பாருங்கன்னு சொன்னதுனால நான் பார்த்தேன். அதனால எனக்கு இன்ஸ்டாவில் வந்து பெரிய
அதுமே இன்னொருத்தர் வந்துட்டு நார்மல் பீப்புள்ஸ் கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்றதான் வேற லெவலில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினது.
அதுக்கு நயன்தாரா பொறுப்பாக முடியாது இல்லை.
ம்
யாரோ ஒருத்தர் அங்கே இன்னும் மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு அவங்க பொறுப்பாக முடியாது.
ம் ம்
பட் அதான் இந்த ரசிகர்கள் வந்து அந்த நடிகர்களையும் நடிகைகளையும் அப்படியே ஏதோ தேவலோகத்தில் நேராக குதிச்ச மாதிரி நினைக்கிற கொடுமை இருக்குல்ல, அதனால தான் இவ்வளவு ஆட்டமும்.
கொண்டாடுறாங்க.
இப்போ நீங்கள் நயன்தாராவை இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, எந்த ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்க அப்படி இப்படிங்கிறீங்க, வேற ஒருத்தரையும் நீங்கள் கேட்கணும்ல, ஆனால் நீங்கள் கேட்கலையே. அதுதான் இங்கே வந்து செல்வாக்குள்ளவர்கள் ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா, அதிக ரசிகர்கள் உள்ளவர்கள் ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா அதை வேதவாக்கா நினைக்கிற கூட்டம் ஒன்று இங்கே இருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம். இப்போ ரீசெண்டா வந்துட்டு இன்னைக்கு வந்து தனுஷ் நயன்தாரா டாக்குமெண்ட்ரி இஷ்யூக்கு வந்துட்டு கோர்ட் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. அதுல வந்துட்டு நெட்ஃபிளிக்ஸ் போட்ட அந்த வழக்கு வந்துட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதற்கப்புறமாக இதுவே ஒரு பேரிடியா நயன்தாராவுக்கு இருந்திருக்கும். ஸோ அதற்கப்புறமாக தனுஷ்க்கு ஏதாவது சாதகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமா தனுஷுக்கு சாதகமான தீர்ப்பு தான் வரும்னு எல்லாருமே நம்புறாங்க. இன்னொன்று, தனுஷும் வந்து இதை அவ்வளவு இலகுவாக விடுறதா இல்லை.
ம்
ஏன்னா அவருடைய ஈகோவை இவங்க டச் பண்ணிட்டாங்க.
அவரு ஸ்மூத்தா காய் நகர்த்திட்டு இருக்காங்க. இவங்க நிறைய வீடியோஸ்.
கட்டாயமா. இன்னொன்று வந்து இப்போ கடைசியா நயன்தாரா பெயரில் வெளியான ஒரு கடிதம் இருக்குல்ல, அதுல வந்து ஓம் நமச்சிவாயான்னு ஆரம்பிச்சு அவங்க தனுஷை வந்து அந்த அளவு காயப்படுத்திருக்காங்க.
ம். ம், ம்.
அப்போ அவருக்கு பணம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்னை இவ்வளவு தூரம் நீங்க டார்ச்சர் பண்ணீங்களோ உங்களை நான் விட மாட்டேங்கிறது தான் அது பின்னால் இருக்கிறது. பட் நீதிமன்றத்தில் இரண்டு தரப்புமே பயங்கரமா வாதாடுறாங்க. இப்போ தனுஷனுடைய லாயரும் ஒன்றும் சாதாரண லாயர் இல்லை, அவங்க வச்ச லாயரும் சாதாரண லாயர் இல்லை. அப்போ அந்த ஆர்குமெண்ட் வந்து ரொம்ப பலமாக போயிட்டு இருக்கு.
ம், ம்.
பட் இதில் அநேகமாக தனுஷ் தான் வெற்றி அடைவாருங்கிற மாதிரி தான் சூழல் இருக்கு.
இப்போ சிம்பு காட்டுல மலைன்ற மாதிரி நிறைய படங்கள் வந்து அவர் கைவசம் வச்சிருக்காரு. அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷன், அதற்கப்புறம் தேசிங் பெரியசாமி இன்னொரு பக்கம். இப்போ வந்துட்டு பார்க்கிங் படம் அந்த டிரெக்டர் கூட சேர்ந்து படம் பண்ண போறதாக ஒரு சில அப்டேட் வந்திருக்கு. அது எப்படி சார்?
ஆமாம், இந்த மூணு படமுமே கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான்.
டைட்டில்லாம் எப்போ வரும்?
அதுதான் இப்போ பிப்ரவரி 3ஆம் தேதி அவருடைய பர்த்டே. ஸோ அன்னைக்கு வந்து அந்த அறிவிப்புகளை அவர் வெளியிடுறாரு. பட் அதான் சிம்பு வந்து இவ்வளவு நாள் இப்போ தக் லைஃபில் நடிச்சிருக்கிறாரு. பட் அவர் சோலோ ஹீரோவாக நடித்து வந்த படம் வந்து கொஞ்சம் இடையில கேப் ஆயிடுச்சு.
ம், ம்.
இப்போ இந்த 3 படங்களும் அடுத்தடுத்து ஸ்பீடாக முடிச்சாருன்னா சிம்புவும் வந்து இந்த ரேஸில் ஓட ஆரம்பிச்சிருவாரு.
ஆனா எதுவுமே படத்தோட ஷூட்டிங்லாம் எதுவுமே ஸ்டார்ட் ஆகாத மாதிரி தான் இருக்கு. அப்புறம் எப்படி சார் முடிக்க முடியும்?
இல்லைங்க, தக் லைஃப் முடிச்சுட்டு இப்போ தானே அவர் கொஞ்சம் அடுத்த படத்துக்கான வேலைகளில் இறங்கியிருந்தார்.
ம், ம்.
இப்போ பார்க்கிங் டைரக்டர் படத்தை உடனே ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆக்சுவலா இதை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த இயர்க்குள்ள ரிலீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல நெக்ஸ்ட் இயர் ஆயிடுமா?
அது தெரியல, எப்பவுமே ரிலீஸ் வந்து சூழலை பொறுத்த அமைகிறது தானே.
ம். ம்.
இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி ஆரம்பிப்பாங்க, சூழல் எப்படி இருக்குன்னு தெரியாது.
அதே போல அவரோட நடிப்புல வெந்து தணிந்தது காடு அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆனது. அது வந்து வேல்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருந்தாங்க. அதற்கப்புறமாக வேல்ஸ் வந்துட்டு சிம்பு கிட்ட வந்துட்டு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கால் ஷீட் உரிமை கொடுத்ததாக அக்ரிமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க போல. அதற்கப்புறமாக இப்ப அந்த ப்ரொடக்ஷன்ல வந்துட்டு ஜெயம் ரவி ஹீரோவா வச்சு ஒரு படம் பண்ண போறாங்களாம். சிம்பு வந்து ஏன் சார் கழட்டி விட்டதுக்கான காரணம்?
ஆமாம், இல்லை கழட்டி விடல. அவங்க ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு சின்ன டிஸ்பியூட் இருக்கு ஒரு 2 பேருக்கு நடுவில்.
ம்.
அது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது அநேகமாக சீக்கிரம் சரி பண்ணிட்டாங்கன்னா மற்ற இயக்குனர் யாரோ ஒருத்தரோட ட்ராவல் பண்ண தான் போகிறாரு. பட் அவங்க எடுக்கிற நிறைய படங்களில் ஜெயம் ரவி வச்சு எடுக்கிற ஒரு படம் இருக்குது, அவ்வளோதான்.
ஓ. ம், ம்.
சிம்பு ஒரேடி அனுப்பிட்டு அந்த இடத்துல ஜெயம் ரவி வச்சு படம் பண்ணுறாங்க அப்படின்னு இல்லை. அது ஒரு பெரிய தயாரிப்பு நிறுவனம், நிறைய படங்கள் பண்ணுறாங்க, அதில் ஒரு படம் ஜெயம் ரவி.
இப்ப வேல்ஸ் நிறுவனத்தோட தயாரிப்பு நிறுவனத்தோட யார் அந்த படத்துக்கு டிரெக்டர் அப்படின்னா கௌதம் வாசுதேவ் மேனன் சொல்றாங்க. ஸோ கௌதம்க்கும் சிம்புக்குமே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதனாலதான் வந்து சிம்பு வந்து ஹீரோவா இது பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது கிட்டத்தட்ட உண்மைதான். ஆக்சுவலாக வந்து கௌதம் மேனனுக்கு அவங்க ஒரு 3 படம் பண்ணுறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
ம், ம், ம்.
இப்போ கௌதம் மேனன்ட்டு அந்த அட்வான்ஸ் திருப்பி அவங்க வாங்க முடியாது, படம் தான் கொடுக்கணும்.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் சிம்பு வந்து கௌதம் மேனனோட இணைவதுங்கிறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
ஆ, ஆ.
அதனால வந்து சரி ரைட்டு ஜெயம் ரவியோட ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று அந்த காம்பினேஷனே கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆக்சுவலாக கௌதம் மேனன் வந்து ரொம்ப லவ்வபுளாக படம் எடுக்கிறவர், இல்லைன்னா ஆக்ஷனில் வந்து வேற மாதிரி இருக்கும்.
விண்ணை தாண்டி வருவாயெல்லாம் சிம்பு வச்சு அது வேற லெவல்ல ஒரு.
அது ஒன்று. இப்போ காக்கா காக்கா மாதிரி ஒரு பிரமாதமான படங்கள்லாம் கொடுத்தவர். ஸோ அவரோட ஜெயம் ரவி சேரும் பொழுது அது காதல் படமாக வருமா இல்லை ஆக்ஷன் படமாக வருமாங்கிற ஒரு எதிர்பார்ப்பே முதல்ல நமக்கு வந்துடுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த புது காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல வரேன்.
இப்ப ஜெயம் ரவி வந்துட்டு SK 25ல நடிச்சிட்டு இருக்காரு. அதற்கப்புறமாக இந்த படத்துல நடிப்பாரா இல்ல அதற்கு நிறைய படங்கள் கமிட் ஆயிருக்காரா?
ஜெயம் ரவி வந்து இப்போ வரிசையாக படங்கள் கமிட் ஆகிட்டே இருக்கார். ஏன்னா இப்போ நடுவில் வந்து ஒரு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு, ஃபேமிலி இஷ்யூஸு, இன்னொன்று கதை கேட்கிற உரிமை கூட அவர்கிட்ட இல்லைங்கிற மாதிரிலாம் அவர் சொன்னார்.
கண்டிப்பா. ம் ம்
எனக்காக நான் கூட கதை கேட்கல, மற்றவங்க வந்து கதையை கேட்டு தான் அவர் பண்ணது. ஸோ இப்போ அதெல்லாம் இப்போ எல்லாமே கிளியராக ஒரு புது ஜெயம் ரவியாக வந்திருக்கார். அதான் இப்போ ரவி மோகனாக மாறிட்டார் அவர்.
ம் ம் சாரி சார், ரவி மோகன் சொல்ல சொல்லியிருக்காரு, நம்ம ஜெயம் ரவின்னு சொல்லிட்டோம்.
அப்படி இருக்கும்போது ஆமாம், அவர் புதுசாக வந்து கதைகளை கேட்டு புது கம்பெனிகள் நிறையா நடித்து அவருக்கான இடத்தை அவர் தக்க வைக்கணும்னு நினைக்கிறார். நிச்சயமாக அதற்கான முயற்சி அவர்கிட்ட இருக்கு. அவ்வளோதான்.
இப்போ தனுஷ் வந்துட்டு நிறைய படங்கள் வந்து அவரே டைரக்ட் பண்ணி அவருமே ஆக்ட் பண்றாரு. இப்ப அவரோட யாரோட டைரக்ஷன்ல நடிப்பாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் எல்லாருக்கிட்டயுமே இருக்கு. அப்படி பார்க்க போனோம் அப்படின்னா இந்த லப்பர் பந்து அதனுடைய டைரக்டர் கூட படம் பண்ணுவதாக ஒரு அப்டேட் வந்துருக்கு.
ம்
எப்படி சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை வந்து இப்போ டான் பிக்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிறுவனம், அவங்க தான் தயாரிக்க போகிறாங்க. இவரை பற்றி தனுஷை பொறுத்தளவுக்கு அவரே ஃபர்ஸ்ட் காப்பியில் படம் பண்ணிட்டு இருக்கார். அவரே நடித்து அவரே வந்து அந்த படத்தை இயக்குகிற அளவுக்கு அவர் வந்து ஒரு திறமையான ஒரு நடிகராக இன்னைக்கு மாறி இருக்கார் அவர்.
ஓ, திறமையாயிட்டார்.
அதெல்லாம் வெற்றி படங்களாக மாறிக்கிட்டு இருக்கு. இட்லி கடையெல்லாம் அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குது, படம் பார்க்குறவங்களும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்புறம் நீக்குன்னு ஒரு படம் அவர் இயக்கியிருக்காரு, நிலவுக்கு என் மேல.
நிலவுக்கு என்மேல் அது பிப்ரவரி 21
அந்த படத்தை பார்த்தவர்களும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ஒரு டைரக்டராகவும் ஒரு நம்பர் 1 இடத்தை நோக்கி வேகமாக போயிட்டு இருக்காரு தனுஷ். ஸோ இந்த சூழலில் ஒரு வெற்றி படம் கொடுத்த தமிழரசன் பச்சை முத்துவும் ஏற்கனவே இயக்குனராக வந்து நல்ல பளிச்சுன்னு இருக்கிற தனுஷும் ஒன்று சேரும்போது அந்த படம் வந்து ஒரு பிரைட்டான படமாக வரும்.
ஆனா ஷார்ட் பீரியட்ல நிறைய படங்களை வந்து டைரக்ட் பண்றாரு அந்த ஒரு இது.
இல்லை ஷார்ட் பீரியடுன்னு சொல்ல முடியாது. அதாவது மற்ற நடிகர்கள் மாதிரி ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் அவர் இடைவெளி விடுறது இல்லை.
ஓ.
அவர் பாட்டை ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுதானே முக்கியம், அதுதானே பெரிய விஷயம். நேரத்தை வீணடிக்காதது தானே.
இப்ப ரஜினி கூலி படம், ஜெயிலர் 2, அதற்கப்புறமாக அட்லியோட டைரக்ஷன்ல ஒரு படம், அதாவது சல்மான் கானும் ரஜினியும் இணைந்த ஒரு காம்போல ஒரு படம் அப்டேட் கொடுத்திருக்காரு. எப்படி சார் டைட்டில்லாம் எந்த மாதிரி?
இல்லை அவ்வளவு சீக்கிரம் நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த சல்மான் கானுக்கும் அட்லிக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்கு.
ம் ம் ம்
இன்னொன்று அட்லியை வந்து நார்த்தில் ரொம்ப நம்புகிறாங்க பாலிவுட்டில்.
ஓகே.
ஸோ அவரால் வந்து ஒரு சிறந்த படத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க.
ஜவானோட வெற்றியா இருக்கும்
ஜவானுடைய வெற்றி. ஸோ இந்த சூழலில் ரஜினியை வைத்து ஒரு படம் பண்ணணுங்கிற ஆசை அவருக்கு நீண்ட காலமாக இருக்குது.
இருக்கு.
இப்போ இந்த படத்தில் வந்து ரெண்டு பேரும் இணைந்தால் அவர் இங்கே சவுத்துலேயும் ஒரு பெரிய ஹிட் அடிக்கும், நார்த்துலேயும் ஒரு பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்னு நம்புகிறாரு. ஸோ அது ஒரு நல்ல டாக்டிஸ் தானே.
கோலிவுட்ல இருக்கக்கூடிய எல்லா இயக்குனர்ஸுமே வந்துட்டு பாலிவுட் நோக்கி போவதற்கான காரணம் என்ன? இப்போ அட்லி, அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ், ராஜ்குமார் பெரியசாமி கூட இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எதற்காக சார் பாலிவுட் போறாங்க?
இல்லை, அது நீண்ட கால கனவுங்க. இப்போ இங்கே தமிழகத்திலிருந்து இந்தி படம் இயக்குவதற்காக போன பல பேர் இருக்காங்க, நடிப்பதற்காக போனவர்கள் இருக்காங்க. பாலச்சந்தர்லாம் பெரிய எக்துஜே கலியெல்லாம் மிகப்பெரிய ஹிட்டு படமாக பண்ணார் அவர், பாலச்சந்தர்லாம். ஸோ அதனால் வந்து நமக்கு ஒரு மோகம் அங்கே இருக்குது. நார்த்தில் போய் நம்ம யாருன்னு காமிக்கணுங்கிற மோகம் வந்து எப்பவுமே இருக்குது. இப்போ அடுத்த தலைமுறை இயக்குநர்களுக்கு அந்த ஆசை வந்திருக்கு, போய் ஜெயிக்கிறாங்க. அதுதான் அதில் ப்ளஸ்ஸு.
இப்போ அட்லியோட ரீசெண்டா ஒரு படம் வந்தது, அந்த கீர்த்தி சுரேஷ் வச்சு ஒரு படம் பண்ணியிருந்தாரு, அதுதான் ரொம்ப ஃபிளாப் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தது.
ஆமாம், அந்த தெறி படத்தினுடைய ரீமேக் அங்கே பண்ணாங்க.
வசூல் சார்ந்து ரீமேக்.
அது அவர் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அது வந்து நிஜமாக அட்லிக்கு வந்து ஒரு சின்ன செட்பேக் தான் அது. பட் இயக்குனராக அவருக்கு தெரியும் அந்த காம்பினேஷனை வந்து எப்படி கொடுத்தா அந்த படம் ஜெயிக்குங்கிற அது அந்த பேஸ்க்கு அவர் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அதனால் வந்து அவர் இன்னொரு படத்தை எடுக்கும் பொழுது அந்த ஜட்ஜ்மெண்ட் கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கே தவிர அவர் டைரக்டர்னா அது வேற மாதிரி இருக்கும்.
அந்த பேட் கேர்ளோட டீசர் பாத்தீங்களா சார்? வெற்றிமாறனோட ப்ரொடக்ஷன் இருக்கு.
ஆனால் டீசர் பார்த்தேன், அது வந்து ஒரு கவனத்தை இருக்கிற ஒரு டீசராக இருக்குது. நிறைய சர்ச்சைகள் இருக்குது அதுக்குள்ள. இன்னொன்று இந்த பெண் உரிமை அப்படின்னு பேசுகிறவங்க அல்லது பெண்கள் மீதான ஒரு அடக்குமுறையை ஏவுறவங்க, இவங்க ரெண்டு பேருமே இருவேறு திசைகள் அதை பற்றி விவாதிச்சுட்டு இருக்காங்க. பட் என்ன இருந்தாலும் ஒரு பெண் தன் உரிமைக்காக ஒரு படத்தை எடுக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து இதுவே ஒரு ஆண் இந்த படத்தை எடுத்திருந்தா நம்ம அதை பற்றி விமர்சனம் பண்ணலாம். ஒரு பெண் அவங்க லைஃப்பில் நடந்த சம்பவங்களை எடுக்கிறாங்க, அவங்க கடந்து வந்த பாதையில் எவ்வளவு துன்பங்களை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தில் வெளிப்படுத்துவாங்களே நமக்கு தெரியல. பட் இது ஒரு பெரிய கலாச்சார கேடு, இதை எப்படி வெற்றிமாறன் அனுமதிச்சார் அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் நிறைய பேர் இங்கே கொஸ்டின் எழுப்புறாங்க.
நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
பட் அந்த முழு படமாக வந்த பிறகுதான் அவங்க என்ன ஐடியாவில் அவங்க சொல்லியிருக்காங்கங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஒரு சின்ன பகுதியை மட்டுமே பார்த்துட்டு மொத்த படமும் இதுதாங்கிற முடிவுக்கு வர முடியாது.
இல்ல இந்த டீசர்ல மெஜாரிட்டி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரக்ஸ் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு பொண்ணு, நான் ஸ்கூல் படிக்கிறேன், என்னை யாரும் எந்த ஒரு கொஸ்டினுமே என்னை கேட்கக்கூடாது, நான் இப்படிதான் இருப்பேன், ஒரு ஆணுக்கு நிகரா ஒரு பெண்ணை காமிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் மத்தியில ரீச் ஆனாலுமே அது பொது வெளியில வந்து பார்க்கும்பொழுது ஸ்கூல் போனா இப்படிதான் இருக்கலாமா, இல்ல எப்படி வேணாலும் போலாமா, பப்பு பார்ட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல வந்து காமிக்கிறாங்க. அதுதான் ஒரு கான்ட்ரவர்சரியா போயிட்டு இருக்கு.
இல்லை இருக்குங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு காலத்தில் நாம் பார்த்த பெண் சமூகம் இப்போ இருக்கான்னா இல்லை. மெல்ல மெல்ல அவங்க வளர்ந்து இன்னைக்கு வந்து ஆணுக்கு இணையான ஒரு சமூகமாக இன்னைக்கு அவங்க வந்து மாறி நிற்கிறாங்க. அது வந்து நிஜமாக பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இந்த குடி, கூத்து, கேளிக்கை இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்வதாங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது.
படத்துல
பட் இது வந்து பெரிய விவாதத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால அரையும் குறையுமா ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நம்ம அதன் மீது விமர்சனம் வைக்கிறதுங்கிறது சரியா இருக்காது எப்பவுமே. நீங்கள் அந்த முழு படத்தையும் பார்த்துட்டு அவங்க ஃபைனலாக என்ன சொல்ல வராங்க. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ இந்த ஒரு கேரக்டர் ஒன்று காமிக்கிறாங்க, இந்த கேரக்டர் எப்படி சிக்கி சீரழிஞ்சு திருந்ததுங்கிறது கதையாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
ஃபைனலாக அவங்க என்ன சொல்ல வராங்க, ஒருவேளை இப்படி இருந்தா இப்படிலாம் போகாதீங்க, போனீங்கன்னா லைஃப் தப்பாயிரும் அப்படின்னு சொல்வதற்கான ஒரு கதையாக அது இருக்கலாம்ல.
Okay okay.
நம்ம அதுக்குள்ள ஏன் இந்த முன்முடிவுக்கு ஏன் வரணுங்கிற
எக்ஸாம்பிள் வித் பாட்டில் ராதாவை சொல்லலாம். அந்த இது மாதிரி
அதான் சொல்றேன் நான். அதனால இந்த பெண் அவ்வளவு சுதந்திரமா இருக்கா, அந்த சுதந்திரமா அவளை என்ன பண்ணுச்சுங்கிறது படத்துல பார்க்கும்போது தானே தெரியும். அப்ப படத்தை பார்த்துட்டு பேசுவோம்.
நடப்பு சினிமால இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை ரொம்ப பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி. நன்றி.